அரசியலில் சாதித்த தலைவர்களை இன்னைக்கு சாதி சாயம் பூசி அவர்களை வந்து மலிவான அரசியலை தேடுற இன்னைக்கு தலைவர்களில் இன்னைக்கு திருமாவளவனும் ஒரு ஆளாக மாறிட்டார். புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி அவரை விமர்சனம் பண்ணியிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சாதித்த தலைவர்களை ஒரு சாதி பெயர் சொல்லி அவர்களை இழிவாக பேசி ஒரு விமர்சனம் வைக்கிறது அப்படிங்கிறது அரசியல் நாகரிகமற்ற செயல். இது திருமாவளவனுக்கு இப்போ புரியாதா என்ன? திராவிடத்துக்குள் ஒரு பார்ப்பனிய பெண்ணை ஊடுருவ விட்டவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. ஒரு திராவிட இயக்கத்தின் தலைவராக ஒரு பார்ப்பனிய பெண் மாற வழிவகை செய்தவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அப்படி வந்து உங்களுக்கு என்ன அப்படி கெடுதல் செஞ்சிட்டாங்க? திருமாவளவன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். திருமாவளவன் அவர்களே வந்து ஒரு மேடையில் வந்து பேசியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கும்போது ஒரு மேடையில் உட்காந்து பேசும்போது அவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நானும் பக்கத்தில் உட்காந்துருந்தோம். நான் வந்து உட்காந்துருந்தாலும் அருகருகே பக்கத்தில் வந்து சேர் போட்டு உட்காந்தாங்க. ஒரு சமத்துவத்தை கடைபிடிச்சாங்க. அவங்க நானாக பேசாமல் இருந்தாலும் என் கூட அவங்க வந்து பேசுவாங்க. கடைசியில் எல்லாரும் நின்று கைது கூட்டணி கட்சிகள்லாம் கை தூக்கும் போது எனக்கு வந்து கூச்சமாக இருந்தது. அவங்க என்னுடைய கையை பிடிச்சி தூக்கி ஒரு சகோதரனாக வந்து அவங்கள என்னை பார்த்தாங்க. அவங்க வந்து கூட்டணி விட்டு விலகும்போது கூட அரசியலில் நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்க சகோதரா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை பற்றி அவ்வளவு பெருமையாக பேசக்கூடிய திருமாவளவன் இன்னைக்கு வந்து திமுகவோட கூட்டணி வச்சுட்டோங்கிறதுக்காக அதிமுக எதிர்ப்பு அரசியலை எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் இப்படி விமர்சனம் செய்து ஒரு மலிவான அரசியலை ஏன் தேடுறீங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. அது ரீதியாக நீங்கள் வந்து பேச தேவையே இல்லையே. இங்கே வந்து பார்ப்பனியம்ங்கிற அந்த அந்த இது வந்து எப்படி உங்களுக்கு வருது? அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கூட்டணியோட எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த பார்ப்பனியம்ங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து கொண்டு வர்றீங்களா? அவங்க சாதி பார்த்தா அவங்க அரசியல் பண்ணாங்க, சாதி பார்த்தா மக்களுக்கு செஞ்சாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சாங்க? அண்ணாவினுடைய கொள்கைக்கு மாறாக இன்னைக்கு திமுக அரசு செயல்படுகிறது, திமுக ஆட்சியை நடத்துகிறது அப்படின்னு சொல்லி தான் எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சாங்க. உயிரோட இருக்கு வரையுமே கலைஞர்னால ஆட்சியை பிடிக்க முடியல. அன்னைக்கு அண்ணா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நாவலர் நெடுஞ்செழியனா கலைஞரா அப்படின்னு தான் வந்துச்சு. நான் முதலமைச்சராக வர்றேன் அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த இடத்துலையுமே சொல்லலை. அப்போ அன்னைக்கு வந்து நாவலருக்கு கொடுக்காம ஏன் வந்து கலைஞர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? இந்த அரசியல் கூட திருமாவளவனுக்கு வந்து தெரியாதா என்ன? புரட்சி தலைவி அம்மா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை. தன்னை ஒரு பார்ப்பனை பெண்ணா எந்த இடத்துலையுமே வந்து அவங்கள காமிச்சுக்கிட்டதே கிடையாது. எல்லா ஜாதிகளுக்கும் ஒரு தலைவராக இருந்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கோயில் குளங்கள் எல்லா இடத்துலையும் போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் திராவிட கொள்கையை விட்டு கொடுக்காம பேசக்கூடிய ஒரே தலைவர்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இப்போ இன்னைக்கு இருக்கிறவங்க கூட திராவிடம்னா என்னன்னு தெரியாம தான் இருக்கிறாங்க.
திராவிட சித்தாந்தம் என்னன்னு தெரியாம தான் அரசியலும் செய்கிறாங்க. ஆனால் திராவிட கொள்கையை வந்து திராவிட சித்தாந்தத்தை ஒரு விரல் நுனியில வச்சு பேசக்கூடியவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்பேற்பட்டவர்கள் மீது நீங்கள் வந்து ஒரு பார்ப்பனிய பெண் வந்து திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக வந்துட்டாங்க, இதை வழிவகுத்த ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லும்போது இது என்ன மாதிரியான அரசியலை எடுத்துட்டு கொண்டு போறாரு? இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுவும் ஒரு ஜாதி ரீதியான ஒரு கட்சி தானே. இன்னைக்கு வந்து எல்லா சாதியிலையும் வந்து விடுதலை சிறுத்தைகளில் பொறுப்புல ஆள் இருக்காங்களா? இல்லை இல்லை. திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, ஒரு ரெண்டு இரண்டு எம்பி சீட்டு ஆறு எம்எல்ஏ சீட்டு அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் பொதுவான கட்சியாக மாறுறீங்களா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ஜாதி எந்த இடத்துலையுமே பார்க்கவே மாட்டாங்க. அதிமுகவில் தனபாலுங்கிறவர் ஒரு தலித்து, அவர் வீட்டில் போய் யாரும் சாப்பிட மாட்டாங்க. எந்த விசேஷம் நடந்தாலும் அவர் வீட்டில் போய் சாப்பிட மாட்டாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள்ட்ட வந்து தனபால் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க, என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது என் வீட்டில் விசேஷம் வச்சம்மா, யாருமே வந்து சாப்பிடல அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொன்னாங்க. மாறாவது ஆட்சி அமையும் போது தனபால் அவர்களை சபாநாயகரை வந்து உருவாக்குனாங்க. சபாநாயகருக்கு முன்னாடி அனைத்து எம்எல்ஏக்களும் முதலமைச்சராக இருந்தாலும் எழுந்து நின்று தான் ஆகணும். அப்படிப்பட்ட பொறுப்புகளை கொடுத்து எல்லாரும் வணங்குற இடத்துல ஒரு பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. காவிரி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாதது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பெற்று தந்தாங்க. அதுவும் பாதுகாப்பாக இருக்கும்படியா வழிவகை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இதே திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த கி வீரமணி அவர்கள் தான் சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் வந்து கொடுத்தாங்க. எத்தனையோ திட்டங்களை வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழக மக்களுக்கு விரோதமாக இன்னைக்கு வந்து மத்திய அரசு செயல்பட்டாலும் மாநில அரசு செயல்பட்டாலும் மக்கள் உச்சரிக்கக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா இருந்திருந்தா. இந்த வார்த்தை தான் பயன்படுத்துவாங்க. அம்மா இருந்திருந்தா அப்படிங்கிறத தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆளுமை அப்படி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டசபை தேர்தலை சந்திக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு த சட்டசபை தேர்தலை சந்திக்கிறாங்க, தொண்ணூற்றி ஒன்றில் சந்திக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றில் சந்திக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி இந்த நான்கு முறையை ஆட்சியை வந்து அமைச்சிட்டு போனாங்க? மக்களுடைய செல்வாக்கு, ஆளுமை, அதிகாரம், அவங்களுடைய பேச்சு திறன், மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்கள், இது எல்லாமே மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அவங்க எல்லாம் இதை பார்ப்பனிய பெண்ணு, இதுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு சாதி பார்த்தா ஓட்டு போட்டாங்க மக்கள். இல்லை இல்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு சூழ்நிலையில எல்லாருமே வந்து சாதி பார்த்து அரசியல் பண்றீங்க, அது என்னமோ வந்து உண்மைதான். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து சாதிக்கு ஒரு சங்கம் இருக்கு, பத்து சங்கத்துக்கு ஒரு கட்சி இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன் சாதிக்கு இத்தனை சீட்டு கொடு, ஏன் சாதிக்கு இத்தனை சீட்டு கொடுங்கிறீங்க. சாதி பார்த்து ஆட்களை ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நிப்பாட்டுறீங்க. இந்த மாதிரியான ஒரு அரசியல் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஏன் திருமாவளவன் வந்து ஒரு பொது தொகுதியில நின்று அவரால் ஏன் எம்பி ஆக முடியல? ஒரு பொது தொகுதியில ஏன் வந்து எம் ஒரு எம்எல்ஏக்கள் வந்து நிப்பாட்ட முடியல?
கலைஞர் கூட சொன்னதா வந்து வன்னியரசு கூட சொல்லுவார், நீங்கள்லாம் வந்து பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்ட்டு. அப்படிப்பட்டவங்க இல்லை புரட்சி தலைவி அம்மா அவர்கள். யாராக இருந்தாலும் இங்கே சமமாக தான் நடத்துகிறாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் எவ்வளவோ இருக்கு. அந்த திட்டங்களில் பூராத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து முடக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு வந்து பசங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு இன்னைக்கு லேப்டாப் கிடையாது. இந்த நாலு வருஷமா லேப்டாப்பே கொடுக்கறது கிடையாது. தாலிக்கு தங்கம் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏன் அதிமுக காலத்தில் மக்களுக்கு சேரக்கூடிய அந்த திட்டங்களை வந்து ஏன் திமுக அரசு வந்து நீங்கள் வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டிருப்பாரா? இல்லை ஒரு நீண்ட அறிக்கை எதுவும் வெளியிட்டிருப்பாரா? அது எதுவுமே விடுறதில்ல. ஒரு சாதி பெயரை சொல்லி நீங்கள் தயவு செய்து எந்த இடத்துல அரசியலே பண்ணாதீங்கிறேன். அவங்களாம் மறைந்த தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களாக இருக்கட்டும், இரண்டு பேருமே வந்து மறைந்த தலைவர்கள். இவர்களை சாதி முத்திரை குத்தி நீங்க எப்ப நீங்க ஏன் அரசியல் ஆதாயம் வந்து தேடுறீங்க? இவங்க சாதி முத்திரை கொடுத்துறதுனால உங்களுக்கு விழக்கூடிய வாக்குகள் கூட குறையத்தான் செய்யும், கூடுவதற்கான வழி இல்லை. எம்ஜிஆரை எதிர்த்துட்டாரு, அம்மாவை எதிர்த்து பேசுறாரு, விமர்சனம் பண்றாரு, அதனால வந்து இவங்களுக்கு நான் வந்து ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டாங்க. இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் நீங்க புகழ்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு விழுகும். விமர்சனம் பண்ணீங்கன்னா ஓட்டு விழுகாது. அப்ப அந்த ஓட்டுகள்லாம் விழுகாதுன்னு சொல்லி தான் ஒரு சாதி முத்திரையை நீங்க குத்துறீங்களா? இப்ப அந்த பார்ப்பனிங்கிற வார்த்தை எங்கேருந்து வருது? எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் ஆள்றாங்க. இப்போ இது தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சராக இருந்து மறைந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள பூராத்தையுமே சாதி பெயர் சொல்லி தான் நீங்கள் பண்ணுவீங்களா? உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு திராவிட கட்சிக்குள்ள ஒரு பார்ப்பனிய பெண் ஒரு தலைவராக வந்துட்டார், ஒரு பெரிய ஆளுமையாக வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு கடுப்பு தான். அதை வச்சு தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவர் இருக்கீங்க, சமாதானம் பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, எல்லாம் பேசியும் கடைசியில் சாதிங்கிற ஒரு சாக்கடைக்குள்ளே விழுந்து தான் நீங்கள் இன்னும் அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போ நீங்கள்லாம் வந்து சமூக நீதியை பற்றி பேசும்போது மற்றவங்க எல்லாம் சிரிக்கத்தானே செய்வாங்க. எப்பா அன்னைக்கே வந்து திராவிட கட்சிகளில் வந்து பார்ப்பனியத்தை ஊடுருவ விட்டவர் எம்ஜிஆர்னு சொல்லி திருமாவளவன் பேசினாரு. அன்னைக்கு வந்து திராவிட கட்சிக்கு ஒரு தலைவராக வந்து பார்ப்பனிய பெண்ணை கொண்டு வர வழிவகை செஞ்சவர் எம்ஜிஆர்னு சொல்லி திருமாவளவன் பேசினாரு. அவரே சாதியை பற்றி தாப்பா பேசுகிறாரு, இவர் வந்து ச சாதி இல்லைன்னு சொல்றதுக்கு இவர் என்னப்பா தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு தமிழகத்துல அவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பட்டியலிட்டோம்னா நிறைய பேசிட்டு இருக்கலாம். இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் இப்படி சாதி பெயரை சொல்லி நீங்க வந்து விமர்சனம் பண்றது என்ன ஆகுது அப்படின்னா, ஒன்றரை கோடி தொண்டர்களையும் நீங்க அவமதிச்சிருக்கீங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய மக்களை நீங்க அவமதிச்சிருக்கீங்க.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மறைந்த தலைவர்கள், சாதித்த தலைவர்கள், மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்த தலைவர்கள். அந்த தலைவர்களை வந்து நீங்கள் சாதி பெயர் சொல்லி நீங்கள் குறிப்பிட்டு பேசுறது தமிழக மக்களை நீங்கள் அவமதிச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து ஜாதி அரசியலை நீங்கள் முன்னெடுக்கிறது நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் மூலம் தெரியுது. என்றைக்குமே மறைந்த தலைவர்களை பொதுவாக நீங்கள் வந்து சாதி பெயர் சொல்லியோ அவங்கள அவமரியாதையோ பேசுகிறத தவிர்த்தா நல்ல அரசியலுக்கு நல்லது அப்படிங்கிறதா எங்களுடைய கருத்தும் கூட. நன்றி, வணக்கம்.